விளையாட்டு போட்டி தொடக்க விழாவில் கலந்து கொண்டுள்ள மாண்பு அமைச்சர்கள் அண்ணன் ரகுபதி அவர்களே அண்ணன் பெரிய கருப்பன் அவர்களே அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களே அண்ணன் சேகர்பாபு அவர்களே அண்ணன் மூர்த்தி அவர்களே அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களே அண்ணன் சி வி கணேசன் அவர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு தயாநிக்குமான் அவர்களே சகோதரர் கருணிதி வீராசாமி அவர்களே வணக்கத்திற்குரிய மேயர் சகோதரி பிரியா அவர்களே விளையாட்டு மேம்பாட்டுத்துறையினுடைய துறையினுடைய கூடுதல் தலைமை செயலாளர் திரு அத்துல்யா மிஸ்ரா அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சுதர்சனம் அவர்களே அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களே அண்ணன் தாயகம் கவி அவர்களே அண்ணன் எம் கே மோகன் அவர்களே சகோதரர் பனந்தாமன் அவர்களே சகோதரர் வெற்றியாளர் அவர்களே அண்ணன் ஜோசப் சாமர் அவர்களே சகோதர முத்துராஜா அவர்களே சகோதரர் பிரபாக ராஜா அவர்களே சகோதரர் எபினேசர் அவர்களே சென்னை மாநகர துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு அணை உறுப்பினர் செயலர் திரு மேகநாத் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே பாரிஸ் பாரா ஒலிம்பிக் போட்டியில வெள்ளிப் பதக்கம் என்ற தமிழ்நாட்டு வீராங்கனை சகோதரி துளசிமதி முருகேசன் அவர்களே பல்வேறு சர்வதேச தடகள போட்டிகளில் பதக்கம் வென்றுள்ள வீரர் சகோதரர் பிரவீன் சக்திவேல் அவர்களே சித்திரவேல் அவர்களே தமிழ்நாடு திரு தேவாரம் அவர்களே பல்வேறு துறைகளுடைய அரசு செயலாளர்களே அதிகாரிகளே விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய அலுவலர்களே விளையாட்டு வீரர்களே உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே கழக நிர்வாகிகளே பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநில அளவிலான போட்டிகளை இன்று உங்களுடைய முன்னிலையில் தொடங்கி வைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் தமிழ்நாடு முழுவதும் இருந்து இங்கே போட்டியில் பங்கேற்பதற்காக வருகை தந்துள்ள உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது உங்களிடம் உள்ள அதே உற்சாகம் என்னையும் தொற்றுக் கொள்கிறது துணை முதலமைச்சர் ஆன பிறகு அந்த பொறுப்பை ஏற்ற பிறகு நான் கையெழுத்திட்ட முதல் கோப்பு இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிக்கானதுதான் இதற்கான நிதியை எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாயை உயர்த்துவதற்கான கோப்பில் தான் முதல் கையெழுத்திட்டது என்பதை இங்கே பெருமையோடு நான் கூடிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த சிறப்புக்குரிய நிகழ்வுக்கு இரண்டு முக்கியமான வீரர்கள் வந்திருக்கிறாங்க மாற்றுத்திறன் பேட்மிண்டன் வீராங்கனையான தங்கை துளசிமதி முருகேசன் அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார் சமீபத்தில் நடைபெற்ற பாரிஸ் பேரா ஒலிம்பிக் போட்டியில வெள்ளிப் பதக்கம் என்று இந்தியாவுக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் பெருமை தேடி தந்தப்பட்டார் தங்கை துளசிமதி முருகேசன் அவர்கள் வேர்ல்ட் பேரா சாம்பியன்ஷிப் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பெண்களுக்கான இரட்டையர் பிரிவில வெள்ளி பதக்கம் என்று கொடுத்தார் ஏசியன் கேம்ஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல சிங்கிள்ஸ் பிரிவில் தங்கப் பதக்கம் இரட்டையர் பிரிவில வெள்ளி டபுள்ஸ் பிரிவில வெண்கல பதக்கம் என்று சாதனை படைத்தவர் தான் அருமை தங்கு விளையாட்டில் சாதிப்பதற்கு தடை எதுவும் இல்லை என்று பதக்கங்களை குவித்து வரும் தங்கை துளசி மதிக்கு ஒலிம்பிக்ஸ் வெள்ளி பென்றதற்காக நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இரண்டு கோடி ரூபாய் பெருமைப்படுத்தினார்கள் அதே போல திருவாரூரை சேர்ந்த தடகள வீரர் தம்பி பிரவீன் சித்திரவேல் அவர்களும் இங்கே வருகை ஜம்ப் பிரிவு யூத் ஒலிம்பிக்ஸ் ஏசியன் இன்டோர் சாம்பியன் ட்வெண்ட்டி போர் காமன்வெல்த் கேம்ஸ் போன்ற தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான போட்டிகளில் பல்வேறு பதக்கங்களை வென்றவன் தான் தம்பி பிரவீன் சித்திரவேல் அவர்கள் தம்பி பிரவீன் அவர்களுக்கும் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் அளவிற்கு நம்முடைய கழக அரசு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஹை ஊக்கத்தொகை துளசிமதி பிரவீன் வீரர்களுக்கு எக்ஸாம்பிளாக முன்மாதிரியாக திகழ்ந்து வருகின்றார்கள் இவர்களுடைய போட்டி மற்றும் பயிற்சிக்காக நம்முடைய தமிழ்நாடு அரசு ஆண்டுதோறும் எல்லை திட்டத்திற்கீழ தலா ரூபாய் முப்பது லட்சம் ரூபாய் நம்முடைய கழக அரசு முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்காங்க இருவருக்கும் அனைவரும் சார்பாக என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்தியாவில் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு சிறப்பு ஒவ்வொரு ஒவ்வொரு சிறந்து சிறந்து விளங்கும் ஆனா அத்தனை துறைகளையும் மாநிலம் எதுனா அது நம்முடைய தமிழ்நாடு தான் குறிப்பாக தமிழ்நாடு விளையாட்டுத்துறை செய்கின்ற அந்த சாதனைகள் மகத்தானவை அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான் இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் இப்போட்டிக்காக சென்ற ஆண்டு மூன்று லட்சம் அதிகம் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான விளையாட்டு வீரர்கள் பதிவு செஞ்சு லட்சத்தி மூணாயிரம் பேர் முன்பதிவு செஞ்சு இந்த முதலமைச்சர் விளையாட்டு கூப்பை பள்ளி கல்லூரி மாணவர்கள் அரசு ஊழியர்கள் மாற்றுத்திறனாளிகள் பொதுமக்கள் என்று எல்லா தரப்பில் இருந்தும் முதலமைச்சர் விளையாட்டு போட்டிகள் பங்கேற்கிறாங்க இத்தனை லட்சம் பேர் அரசு நடத்துகின்ற விளையாட்டு போட்டியில பங்கேற்கிறாங்கன்னா அந்த விளையாட்டு போட்டியினை நம்முடைய துறை அவ்வளவு சிறப்பாக வெளிப்படை தன்மையுடன் டிரான்ஸ்பரன்சியுடன் நடத்தி வருகிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு அதனால்தான் இந்த ஆண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த போட்டிகளில் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்சு மட்டுமல்ல இந்த விளையாட்டு போட்டிக்கான பரிசு தொகை மட்டுமே முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் என்பதை இங்கே பெருமையோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்தியாவிலே இத்தனை கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து வருடா வருடம் ஒரு விளையாட்டு போட்டிகளை நடத்துகின்ற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு மட்டும்தான் குறிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று இந்த வருஷம் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள்ல ஹேண்ட் பால் கேரம் செஸ் பென்சிங் ஜூடோ பாக்ஸிங் கோகோ ட்ராக் சைக்கிளிங் ஜிம்னாஸ்டிக்ஸ் ஸ்குவாஷ் போன்ற புதிய விளையாட்டுகளையும் போட்டிகளையும் இந்த ஆண்டு சேர்த்திருக்கிறோம் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க நீங்க வந்திருக்கக்கூடிய நீங்க அத்தனை பேரும் ஒவ்வொருவரும் இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய வரலாற்றில் இணைஞ்சிருக்கிறீங்க விளையாட்டினை நம்பி களம் நமதே என்று புறப்பட்டு வந்தாலும் உங்களுடைய கனவுகள் வெல்ல நம்முடைய திராவிட மாநில கழக அரசு என்றைக்கும் துணை நிற்கும் விளையாட்டு வீரர்களுக்கு துணை ஏராளமான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஊராட்சிகளுக்கும் முப்பத்தி மூணு வகையான விளையாட்டுகளுக்கு தேவையான கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம் தொடங்கி வச்சிருக்கிறோம் இந்த திட்டத்தின் கீழே இதுவரை நானே நேரில் சென்று இருபத்தி மூணு மாவட்டங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் கிட்டை வழங்கியிருக்கின்றேன் இருக்கின்றேன் தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் தொடங்கி பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ள நூற்றுக்கும் அதிகமான வீரர் வீராங்கனைக்கு கேஷ் இன்சென்டிவ்ஸ் வழங்கி வருகின்றோம் அதே போல விளையாட்டுத் துறையில சாதிக்கின்ற வீரர்களுக்கு ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் உயரிய ஊக்கத்தொகையும் வழங்கிக் கொண்டிருக்கிறோம் எலைட் சிடிஎஸ் எம்ஐ எம் எஸ் போன்ற திட்டங்கள் மூலமாக விளையாட்டு வீரர்களுக்கு நிதி வழங்கி ஊக்குவிக்கின்ற மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்குகின்றது மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்களுக்கான பொற்காலம் என்று நம்முடைய கழக ஆட்சியை சொல்லலாம் சமீபத்தில் பாரிஸ் நடைபெற்ற பேரா ஒலிம்பிக் போட்டியில பங்கேற்பதற்காக தமிழ்நாட்டில் இருந்து துளசி பதி உட்பட ஆறு மாற்றுத்திறனாளி வீரர்கள் சென்றாங்க அவங்களுக்கு தலா ஏழு லட்சம் ரூபாயை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஊக்கத்தொகையாக விளையாட்டு போட்டிக்கு முன்பாகவே அவங்க செல்வதற்கு முன்பாகவே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அழைத்து ஊக்கப்படுத்தி அமைச்சாங்க அவர்கள்ல சென்றவங்க ஆறு பேரு ஆறு பேர்ல நாலு பேர் பதக்கங்களோடு திரும்பி வந்து தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்தாங்க

பல்வேறு சர்வதேச போட்டிகளை தமிழ்நாடு அரசு நடத்தி நம்முடைய அரசு சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது அதற்கு ஒரு சின்ன உதாரணம் தான் அண்மையில் நீங்கள் ரசித்த சென்னை நைட் தெற்கு ஆசியாவிலேயே முதன்முறையாக நடைபெற்ற அந்த போட்டியை இந்த உலகமே பார்த்து வியந்தது பாராட்டியது அது மட்டுமல்லாமல் ஏஷியன் கப் ஹாக்கி தேசிய ஹாக்கி கோப்பைக்கான போட்டிகள் ஸ்குவாஷ் சைக்கிளத்தான் இப்படி நாம் நடத்திய போட்டிகள் ஏராளம் இந்த சாதனை பயணம் எப்பொழுதும் தொய்வின்றி தொடர இங்கு வந்திருக்கக்கூடிய உங்களோட ஒவ்வொருடைய பங்களிப்பும் மிக முக்கியம் நீங்கள் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் மட்டுமல்ல எதிர்காலத்தில் பல தேசிய மாநில அளவிலான போட்டிகளிலும் விளையாடப் போகின்ற எதிர்காலத்துடைய நம்ம நாட்டினுடைய வீரர்கள் என்னுடைய உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன் அதேபோல இந்த போட்டிகளை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அரசு அதிகாரிகள் அலுவலர்களையும் டெக்னிக்கல் ஆறாயிரம் பேரை இந்த நேரத்தில் பாராட்டி வாழ்த்தி மகிழ்கின்றேன் இந்திய ஒன்றியத்தினுடைய விளையாட்டுத் துறையின் தலைநகராக தமிழ்நாட்டை உருவாக்குவோம் களம் நமது இறுதி போட்டியில் வெல்லும் உங்களை பரிசளிப்பு விழாவில் மீண்டும் சந்திக்கின்றேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்